வணக்கம் மக்களே யோ வாட்சிங் நன் சினிமா வித் மே திவ்யா தேஜா வரலட்சுமி அமிர்தா வினை அப்படின்னு இவங்களோட நடிப்பில் உருவாக இருக்கக்கூடிய அனுமன் படம் வந்து இன்னும் கொஞ்சம் நாளில் ரிலீஸ் ஆக இருக்கு இந்த படத்தோட ப்ரெஸ் மீட் ஈவெண்ட் வந்து இப்போ நடந்து முடிஞ்சிருக்க நிலையில இவங்க எல்லாரும் இந்த படத்தை பற்றி என்ன மாதிரி விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணாங்க அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வணக்கம் ஃபர்ஸ்ட் அண்ட் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அண்ட் அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ் பதினெட்டு வருஷத்தில் ஐ ஹேவ் நெவர் எக்ஸ்பீரியன்ஸ்டு மூவில திஸ் இது என் ஆஃப் த தெலுகு படம் ஆக்சுவலி நான் என் ஃபஸ்ட் தெலுங்கு படம் வானாக இருந்துச்சு அண்ட் ஃபைனலாக இந்த பட் படத்துக்குள்ளே நான் பூந்துட்டேன் அண்ட் ஆஸ் நான் ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ணும்போதே இந்த படத்தோட எனர்ஜி ஸ்ட்ரென்த்து ஹனுமான் அவரோட ஆசிர்வாதம் என்ன வேணாலும் நீங்கள் சொல்லுங்கள் அவரோட பிளெஸ்ஸிங்ஸ் என்ன இருந்தால் இந்த படம் ஒரு சின்ன லெவலில் இருந்து இன்னைக்கு இவ்வளோ மிகப்பெரிய ஆகி ஒரு பேன் இண்டியா லெவன் லாங்குவேஜஸில் ரிலீஸ் ஆக போகுது அண்ட் இட் இஸ் லாங் வெயிட்டட் இப்போது நீங்கள் எப்படி பார்த்தீங்க நானும் முதல் தடவை இந்த ட்ரெய்லர் நான் பிக் ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன் அண்ட் மிரண்டி போனேன் நான் இட் இஸ் வெரி வெரி சேலஞ்சிங் எதாவது சொன்னால் இது ஆக்டர்ஸ் இல்லை டிரக்டர் மட்டுமே இல்லை நீங்கள் காஸ்ட்யூம்ஸ் பார்த்துருக்கீங்க செட் பார்த்துருக்கீங்க எத்தனை ஆளுங்களோட ஹார்ட் ஒர்க் இந்த படத்தில் இருக்குது இந்த படத்தோட மெயின் ஹீரோ தேஜா சஜா ஹீரோயின் அமிரித் தாயர் அவர்கள் அண்ட் வரலக்ஷ்மி அவர்கள் ஹூ ஹேவ் பின் ரியலி டியர் ஃப்ரெண்ட் ஆஃப் மைன் அண்ட் அண்ட் கிரேட் கொலீக் ஆஃப் மைன் வி ரியலி ஹேட் அ கிரேட் டைம் இந்த படத்தோட ப்ரொடியூசர்ஸ் நிரன் ரெட்டி அவர் அப்புறம் யோர் ஹிஸ் ஒய்ஃப் சைத்தன்யா ரெட்டி அவர் ஹூ பிலீவ்ட் இன் அஸ் அண்ட் சப்போர்டட் அஸ் வென் திஸ் ப்ராஜெக்ட் வாஸ் ஒன்லி அ ட்ரீம் அண்ட் இந்த லெவலுக்கு அவர் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க அவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கொடுக்குறேன் அண்ட் ஐ ஐ விஷ்யூ த பெஸ்ட் அண்ட் அல்லாட் ஆஃப் சக்ஸஸ் சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ரொம்ப நம்பிக்கை வச்சு நீங்கள் இந்த படத்தில் ஏற்றுருக்கீங்க போன தடவை நான் ஹஸ்பண்ட்ஸில் உங்களுக்கு பார்த்தேன் அந்த படம் உங்களோட லக் நமக்கு தேவை இருக்குது ஆல்ரெடி ஹனுமான் அவரோட லக் இருக்குது நம் நம் கொடுவே இருக்குது அண்ட் அதுக்கப்புறம் உங்களோட லக்கும் இருக்குது நம்ம கொடுவே ஸோ திஸ் இயர் இஸ் கான்ட்டு பி அ கிரேட் என்டர்டெயினர் ஃபார் யூ ப்ளீஸ் என்ஜாய் திஸ் மூவி அண்ட் உங்க ஃபீட்பேக் நமக்கு கொடுங்க அது உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் தான் இல்லை அது அது ஆக்சுவலி உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் நீங்கள் ஆல்ரெடி ட்ரெயிலரில் பார்த்துருக்கீங்க சூப்பரான நான் காஸ்ட்யூம்ஸ் கொடுத்துட்டாங்க அண்ட் சம்டைம்ஸ் அண்ட் அந்த மாதிரி காஸ்டியூம்ஸ் போடும்போது நான் யோசிப்பேன் இந்த ரைட் லைன் ஆஃப் ஒர்க் ஸோ இது முதல் தடவை நான் அவர் இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டிருக்க வேறு த காஸ்டியூமர் லங்கா சொல்லிட்டு அவர் இது காஸ்டியூம் டிசைன் பண்ணியிருக்காங்க அது கூடவே ஆர்டிர டீமோ நாகிகாரோ அவர் ரெண்டுமே சேர்ந்து இந்த காஸ்ட்யூம டிசைன் பண்ணிருக்காங்க ரெண்டு மூணு காஸ்டியூம்ஸ் இருந்துச்சு அண்ட் தி வெரி ஹெவி பட் இட் வாஸ் ஃபன் டூ திஸ் மூவி அண்ட் ஐ ஹோப் என்ஜாய் தேங்க்யூ எல்லாருக்கும் வணக்கம் எல்லா மீடியா அண்ட் ரொம்ப ரொம்ப நன்றி வந்ததுக்கு அண்ட் ஹாப்பி நியூ இயர் டு எவ்ரி ஒன் புத்தாண்டு தண்ட வாழ்த்துக்கள் ஃபஸ்ட் இந்த படம் ஹனுமான் நம்ம இந்த படம் பண்ணும்போது ஆக்சுவலாக ஒரு தெலுங்கு படமாக தான் ஆரம்பித்தோம் ஐ திங்க் ஒரு ஒரு டூ த்ரீ மந்த்ஸ்க்கு அப்புறம் அது அப்படியே பேன் இன் இண்டியா மூவியாக நெக்ஸ்ட் லெவலுக்கு வந்தது இப்போ பேன் வேர்ல்டுக்கு நெக்ஸ்ட் போகுது ஸோ இது எப்படின்னா இப்போ நம்ம ஹனுமார் கடவுள் எப்படி சின்னதுலேருந்து பெரியோரும் ஆகுவாரோ அதே மாதிரி இந்த ஜேர்னியும் நம்மளுக்கு சின்ன படமாக ஸ்டார்ட் ஆகி இப்போ ஒரு பெரிய படமாக வந்து உங்க முன்னாடி வந் வரப்போகுது அண்ட் அதுக்கு கண்டிப்பாக தேங்க்ஸ் டு தி ப்ரொடியூசர்ஸ் பிகாஸ் அவங்க ஒரு ஒரு தெலுங்கு படமாக ஆரம்பிச்சுட்டு இப்போ இவ்வளோ தூரத்துக்கு தேர் ஆல் ஓகே இப்போ வந்து பண்ணுறாங்க அண்ட் செகண்ட்லி இப்போ நான் இப்போ தமிழ் படமாக உங்க முன்னாடி வரும்போது நான் இது தமிழேன்னு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அதுக்கு ரொம்ப நன்றி சக்திவேல் சார் இந்த படம் நீங்கள் முன்னாடி எடுத்து பண்ணதுக்கு அண்ட் எஸ் உங்க எல்லாருக்குமே content நல்லா இருந்தால் உங்க எல்லாருக்குமே படம் ரொம்ப பிடிக்கும் அது எந்த லாங்குவேஜா இருந்தாலும் பரவாயில்ல ஸோ இந்த படம் அட்லீஸ்ட் இந்தியன் சினிமாவுக்கு அது தெலுங்கு படமா இருக்கட்டும் தமிழ் படம் இந்தியன் சினிமாவுக்கு இது ஒரு பெருமையான ஒரு படமா வெளில வரும் கண்டிப்பா கண்டிப்பா நீங்க நீங்கள் என்கரேஜ் பண்ணுவீங்க ஏன்னா நீங்க ட்ரீஸை பார்த்துருக்கீங்க ட்ரெய்லர் பார்த்திருக்கீங்க சோ உங்களுக்கு அது எவ்வளோ ரெஸ்பான்ஸ் நீங்க கொடுத்துருக்கீங்க அது நல்லா இருக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்கீங்க ஸோ இதுவாக இருக்கும் ஸோ இதே மாதிரி உங்களுக்கு ஒரு இந்த படம் பார்க்கும் போது ஒரு யூனிவர்ஸ்குள்ள நம்ம உள்ள போற மாதிரி இருக்கும் ஸோ இந்த த்ரீ அண்ட் ஹாஃப் டூ அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் மூவி அவங்களுக்கு வர்த்தா இருக்கும் அண்ட் ஐ திங்க் நிறைய படம் ஓடிடியில வருது அது பட் இந்த மாதிரி படம் வந்து நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கும் நம்ம தியேட்டர்ல போய் பார்க்க முடியும் ஏன்னா ஐ திங்க் டியூரிங் டைம் லாக்டவுன் டைம்ல நம்மளுக்கு எல்லாம் க்ளோஸ் ஆயிடுச்சு எல்லாமே நம்ம வந்து ஒரு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸே பண்ண முடியாம போச்சு ஸோ ஐ திங்க் இந்த மாதிரி படம் நீங்க தியேட்டர்ல வந்து பார்க்கும்போது கண்டிப்பா கண்டிப்பா இட்ஸ் கோயிங் டு உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்னு நான் நம்புறேன் அண்ட் அது வந்து நம்மளோட ஹனுமாரோட பவர் ஆக்சுவலி நிறைய பேர் நினைக்கிறாங்க இது வந்து அஹ் ஒரு ஒரு ஸ்பிரிச்சுவலான ஒரு மூவி அப்படின்னு பட் இட்ஸ் இது வந்து ஒரு சாதாரணமான ஒரு பையனுக்கு ஒரு ஹனுமாரோட பவர் கடிக்கிற ஒரு ஒரு கண்டென்ட் தான் இது ஸோ இட்ஸ் நத்திங் கன்சேன்டு டு ஹனுமார் காடா மீன் ஸ்பிரிச்சுவல்லாக இருக்காது ஸோ இட்ஸ் அ ஃபேண்டஸி மூவி அண்ட் உங்கள் எல்லாேருக்கும் பிடிக்கும்னு நான் எங்கள் எல்லாேருக்கும் நம்புகிறோம் ஸோ என்கரேஜ் பண்ணுங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் அண்ட் இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகுது ஸோ உங்கள் ஃபேமிலியோட எல்லாரோடையும் ஃப்ரெண்ட்ஸோட சின்ன பசங்கள்லேருந்து வயசானவங்க கூட இந்த படம் ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க ஸோ ப்ளீஸ் எல்லோரும் தியேட்டரில் வந்து ஜான் டுவெல்த்துக்கு வந்து பாருங்கள் தேங்க்யூ ஸோ மச் அனைவருக்கும் வணக்கம் எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அட்வான்ஸ் பொங்கல் நல் வாழ்த்துக்கள் ஐ திங்க் அமிர்தா வந்து எங்க அஞ்சு பேருக்கும் சேர்த்து பேசிட்டாங்க பேசுறதுக்கு எந்த கண்டிப்பா விட்டு வைக்கல பட் வினய்க்கு சோ ஹை ஹைனு ஃபர்ஸ்ட் இந்த படத்தை பத்தி சொன்னா வந்து இனிஷியலா நான் அந்த படம் ஒத்துக்கும் போது ஒரு சின்ன ஒரு அமிர்தா சொன்ன மாதிரி ஒரு தெலுங்கு படமா தான் ஒத்துக்கிட்டோம் பட் அது போக போக வந்து அது அதோட வளர்ப்பு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா வந்து உண்மையிலேயே சொல்லப்போனா ஒரு கதை கேட்கும் போது ஓகே எல்லா டேரக்டரும் வந்து ஒரு நம்பிக்கையோட கதை சொல்லுவாங்க நம்மளும் அது வந்து ஒரு ஒரு அளவுக்கு நம்பவும் சரி இப்படி வரும்னு சொல்லி யோசிச்சு பார்த்தோம் ஆனா உண்மையிலேயே டீசரும் ட்ரெயினரும் பார்த்ததுக்கு அப்புறம் என்னோட ஐ டோன் ஐ திங்க் இந்த காலகட்டத்தில் வந்து எல்லாரும் வந்து வினையும் என்ன இந்த படத்தில் வைக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு பெருமை நினைச்சாங்க பட் உண்மையிலேயே வந்து நாங்கள் வந்து இந்த படத்தில் இருக்கிறது வந்து எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருந்துச்சு பிகாஸ் இந்த மாதிரி இந்த அளவுக்கு இந்த படம் வரும் நாங்கள் யாருமே எதிர்பார்க்கல யோசிச்சு கூட பார்க்கல அண்ட் சக்தி சார் தேங்க்யூ சமீப காலத்தில் வந்து நீங்க ரொம்ப நல்ல கண்டென்ட்டாக எடுத்து நீங்கள் ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அது இன்னும் வேண்டிக்கிறோம் தேங்க்யூ சோ மச் பிகாஸ் இந்த மாதிரி ஒரு சின்ன படத்தை தூக்கி இந்த அளவுக்கு ரிலீஸ் மேம் வந்து எங்கேயுமே வந்து ஒரு காம்ப்ரமைஸும் பண்ணாம பிரசாந்த் கேட்டதெல்லாமே வந்து நீங்க கொடுத்து அவ்வளவு அழகாக அந்த படத்தை எடுத்திருக்காங்க நீங்க நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து இது வந்து ஒரு பாகுபலியோ இல்ல ட்ரிபிள் ஆரோ அந்த மாதிரி நீங்க யோசிச்சு ஒரு கம்பாரிசன் வரலாம் ஆனா உண்மையிலேயே இதோட பட்ஜெட் வந்து அதோட பத்து பர்சன்ட் தான் இருக்கும் அண்ட் அந்த பத்து பர்சன்ட் வந்து இந்த பிரம்மாண்டத்துக்கு வந்து ஒரு ட்ரெய்லர் பண்ணியிருக்காங்க ஒரு படம் பண்ணியிருக்காங்க உண்மையிலே நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க நாங்கள் அந்த படத்தில் நடிச்சதுக்காக கிடையாது நாங்கெல்லாம் ஒரு சின்ன எலிமெண்ட் தான் பட் இந்த படமா பார்க்கும் போது உண்மையில அவங்க சொன்ன மாதிரி இந்தியன் சினிமாவுக்கு வந்து ஒரு ரொம்ப ஒரு பெருமையாக இருக்கும் அண்ட் பி ஆர் வெரி ப்ரௌட் டு பி அட் ஃபிலிம் நிறைய பேர் வந்து அட்ரஸ் ஆல் த தியூ கொஸ்டின் ஜென்ரலாக வந்து இந்த படம் வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் படமா இல்லாட்டி ஹனுமான பத்தியான படமா கிடையாது இது வந்து ஒரு சூப்பர் ஹீரோ படம் அண்ட் ஒரு இங்கிலீஷ் அனிமேஷன்லாம் வரும்போது ஒரு ஜங்கிள் புக்னு ஒரு படம் வந்துச்சு அதில் வந்து மோகில ஒரு கேரக்டர் வந்துச்சு அது எல்லாமே ரொம்ப பிடிச்சி பிகாஸ் அது இந்தியன் சென்டிமெண்ட் இருந்துச்சு அதே மாதிரி சூப்பர் ஹீரோ படத்தில் உலகத்தில் வந்து ஐ திங்க் ஒரு இந்தியன் ஹீரோ ஒரு இந்தியன் சூப்பர் ஹீரோ ஃபர்ஸ்ட் வந்து ஐ திங்க் இல்பி ஹனுமேன் ஒன்லி அண்ட் தேஜாவும் பிரசாந்தும் இந்த படத்துக்கு நிறைய உழைச்சிருக்காங்க பிரசாந்த் இஸ் டிரெக்டர் இஸ் நாட் யோ விதாஸ் பட் ஐ திங்க் அவரும் அவங்க மாதிரி ஒரு ஹார்ட் ஒர்க்கிங் ஒரு ஒரு ஃப்ரேமுக்கான ஒரு ஒரு விஷயம் அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க நோட் அண்ட் சி தேங்க்யூ டூ க்ரூப் அதை நாங்க உள்ள பேசிக்கிறோம் இது உங்களுக்காக நீங்க தான் அந்த படத்தை போய் சேர்க்கணும் இது வந்து ஒரு தெலுங்கு படமா பாக்காதீங்க உண்மையில சொல்ல போனா இதுல வந்து கண்டென்ட் தான் ஹீரோ அண்ட் தமிழோ தெலுங்குவோ அந்த மாதிரி கிடையாது ஆக்சுவலா பாக்க போனா அந்த பையன் மட்டும் தான் தெலுங்கு மீதி எல்லாருமே வந்து தமிழ் ஆக்டர்ஸ் தான் படத்துல இருக்கும் சோ ஆக்சுவலா மோர் ஆஃப் தமிழ் படம் தான் சொல்லலாம் ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க இந்த மாதிரி படத்தை நீங்களே ட்ரெயிலர்ல பாத்துருக்கீங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம மீடியா வந்து கைத்தட்டுறதுன்னு நான் கேட்டிருக்கேன்